ஏடா இந்த விளக்கம் வந்து என்னென்னா நாங்கள் போராட வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்படுறோம் அரசின் அந்த இயந்திரத்துக்காலேயே நாங்கள் மறைமுகமாக ஒரு போராட்டத்துக்கு தள்ளப்படுறோம் அதுண்ட ஒரு வெளிப்பாடாக இவை மீண்டும் எங்களை போராட்டம் செய்யத்தான் தூண்டி தூண்டி வைக்கிறேன் இப்போ அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எங்கள் ஒரு ஜனநாயக நாட்டில் ஒரு ஜனநாயக உயர்ந்த பட்சமே ஜனநாயக ரீதியிலான போராட்டம் தான் அதுக்கு மேலே போனால் அது பயங்கரவாறு நாங்கள் அதை இல்லை நாங்கள் வந்து வழிபடக்கு காணி பிடிவிப்புக்கான ஒரு அமைப்பா அமைப்பு ரீதியாக இங்கே கொண்டிருக்கிறோம் இதை காணி பிடிவிப்புக்காகவும் இந்த ரத்தமானி அறிவித்தலை ரத்து செய்வதற்காகவும் நாங்கள் தொடர்ந்து இருபத்தொராந்தேதி இருபத்தாறாம் தேதி வரைக்கும் ஒரு போராட்டம் நடத்தினாங்கள் அமைதிபடி போராட்டமாக அதன் அடுத்த கட்டமாக கொழும்பு சென்று ஜனாதிபதி செயலத்துக்கு முன்னாலே ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி அதிலே ஜனாதிபதியின் செயலாளரை சந்தித்தோம் பிறகு வந்து இங்கே யாழ்ப்பாணத்தில் அரசாங்க அதிர்வை செஞ்சோம் இந்த மூன்று விடயத்திற்கும் எந்த விதமான பதிலும் எங்களுக்கு இன்னும் கிடைக்கவில்லை அடுத்த கட்டமாக எங்கள்ட இந்த போராட்டத்தின் ஒரு வழியாக சர்வதேச உயர்ஸ்தானியராறு அதைகளுக்கு போனாங்க அதில் ஏறத்தாழ பதினொரு விஷய உயர்ஸ்தானியாரை சந்திச்சிருக்கோம் அதில் இலங்கை மருத ஆணைக்குழு அப்படியான முக்கியமான ஐரோப்பிய யூனியன் அப்படியான இதில் சந்திச்சிருக்கிறோம் எங்களோட காணி பிடிப்புக்காகவும் இந்த பின் அந்த வர்த்தகமானியை முற்றாக நீக்க வேணும்னு தான் என்கிட்ட கோரிக்கை அளவிலே நீக்கி பகுதியளவிலே விடுவிப்பு விடுவிப்பன்ற ஒரு நிலையிலே அரசாங்கம் இறங்கி இருக்கணும் அது முற்று முழுதான தவறான விஷயம் அதாவது வந்து பலாலி உயர் பாதுகாப்பு விலையத்துக்கு என்ன ஆறாயிரத்தி முன்னூற்றி பதினேழு ஏக்கர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு அஞ்சாம் மாதம் இருபத்தெட்டாம் தேதி விடுவிக்கப்பட்ட அந்த வர்த்தகமான கேசட் வந்து முற்று முழுதாக நீக்கப்பட வேண்டும் அது நீக்கினா தான் அந்த மக்களுக்கு விடுவிக்கப்பட்ட காணி என்றாலும் சரி இனி இனி விடுவிக்கப்பட இருக்கிற காணி என்றாலும் சரி முற்றுமுழுதான அவை என்ற ஆளுவைக்கு வரும் இல்லையென்றால் அது அரச காணியாகவே அது பேர் குறிக்கப்பட நாங்கள் எந்த நேரம் எழும்ப வேண்டிய ஒரு கட்டாயத்தின் பேரில் இருக்கிறோம் அது விடுவிச்சாச்சு உங்களுக்கு என்ன மிச்சம் விடலாம் தான் கதை அப்படியான ஒரு மறுமொழி அரசு அதிகாரிகளும் சரி காணி விடுவிக்கப்பட்ட வந்த அமைச்சர் மாதிரினாலும் இதைத்தான் சொல்லிக்கொண்டிருக்காங்க ஆனால் அதிலே எந்த விதமான ஒரு உண்மைத்தன்மை இல்லை உண்மையாக அந்த வர்த்தக மணி முற்றாக நீக்குவதன் மூலம்தான் எங்கட மக்கள் இந்த சுகமாக அவையில் அதுக்குள்ளே இயங்கிறதுக்கு முடியும் இதுதான் உண்மையான சட்டம் அதாவது வந்து நாங்கள் உறுதியை வச்சிருந்தாலும் சட்டபூர்வமாக எங்கள உறுதி செல்லுபடியேற்றது அப்படியான ஒரு கட்டத்தில் இப்போ நாங்கள் இருக்கிறோம் ஆகவே இந்த மணி முத்தாக நீக்கப்பட வேண்டும் என்றதும் மற்றது பலாலி உயர்காதப்பு கலியத்துக்குள்ளே இருக்க இரண்டாயிரத்தி எண்ணூற்றி எட்டு ஏக்கர் காணியிலே காணி என்று சொல்கிறது முன்னூற்றி முப்பத்தொம்பது ஏக்கர் மட்டும்தான் மீதி முழுக்க மக்களின் காணி அதை முற்று முழுதாக விடுவிக்க வேணும் முடிவிக்க விடுவித்த பின்னர் அடுத்த கட்டம் என்ன செய்யலாம்கத மக்களோட காலோசித்து நீங்கள் ஒரு முடிவு கிடலாம் அதே அதுக்கிடையில் இந்த மெத்தவமானியை நீக்கி முற்று முழுதாக எங்கள்கிட்ட காணியல் மக்களிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும் இதுதான் எங்கள்கிட்ட வேண்டும் நன்றி வணக்கம் எனது பேர் ஜாக்சன் பிகிராடோ சிவில் சமூக செயற்பாட்டாளர் மற்றும் மனித உரிமை பாதுகாவலர் இன்றைய இந்த ஊடக சந்திப்பின்ற பிரதான நோக்கம் உள்ளக பொறிமுறையில் நாங்கள் தோல்வி கண்டவர்களாக நீண்ட காலமாக முப்பத்தைந்து வருடங்களுக்கு மேலாக காணிக்காக உரிமைக்காக போராடி கொண்டுகின்ற வலி வடக்கு யாழ் மாவட்ட மக்கள் தங்களுடைய காணியை உள்ளக ரீதியாக பல்வேறு வடிவங்களில் போராட்டங்களாக இருக்கலாம் கவன இருக்கலாம் மனுக்களாக இருக்கலாம் கடந்த அரசாங்கத்திலிருந்து இந்த அரசாங்கம் வரை எங்களுடைய காணிகளை எங்களிடம் மீள தாருங்கள் என்று போராடி தோற்றவர்களாக அல்லது அதற்காக தொடர்ந்து குரல் கொடுத்தவர்களாக இன்று நாங்கள் இந்த ஊடக சந்திப்பை செய்கின்றோம் இங்கே இருக்கின்ற காணி உரிமையாளர்கள் ஒன்று கூடி அதில் இருக்கின்ற சிலர் இந்த ஊடக சந்திப்பின் கவனத்தை கொண்டு வாரம் இன்றைய நோக்கத்தில் பிரதான நோக்கம் கடந்த சில நாட்களாக நாங்கள் கலம்பில் தங்கியிருந்து களம்பில் இருக்கின்ற ராஜதந்திரிகள் எம்பசிகள் மற்றும் இலங்கை மனித உரிமை ஆணைக்குழு போன்ற மிக முக்கிய பதினொன்றுக்கும் மேற்பட்ட ராஜதந்திர ராஜதந்திரிகளுடைய தூதுரவு காரியாலயங்களில் நாங்கள் நேரடியாக சிலர் சென்று எங்களுடைய உண்மை நிலை நாங்கள் கடந்த முப்பத்தைந்து வருடங்களாக போராடி கொண்டிருக்கிறோம் எங்களுடைய காணியை அதனை விட யுத்தம் முடிந்து பதினாறு வருடங்கள் கடந்தும் இந்த அரசு எங்களுடைய கைப்பற்றி இருக்கிற காணியை எங்களுடைய கையிலே மீள ஒப்படைப்பதற்கு தாமதித்துக் கொண்டிருக்கிறார்கள் உண்மையான நிலையை நாங்கள் எடுத்துரைப்பதற்காகத்தான் அங்கு சென்றிருந்தோம் அதில் முதலாவது நாங்கள் எங்களுடைய காணிகள் தொடர்பாக நாங்கள் அவர்களுக்கு தெளிவுபடுத்தினோம் சில வரைபடங்கள் ஊடாக எங்களுடைய காணிகள் எங்களுடைய இல்லங்களில் எந்தெந்த இடங்கள் இருக்குது நாங்கள் இந்த காணியை வந்து எப்போது இவர்கள் அந் அதிலிருந்த கட்டிடங்களை முழுக்க அகற்றினார்கள் யுத்தம் முடிந்து ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு அஞ்சாம் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ஆறாயிரத்தி முந்நூற்றி பதினேழு ஏக்கர் காணியை வழிவடக்கில் வந்து கெசட் பண்ணப்பட்டது மஹிந்த ராஜபக்ச ஆட்சி காலத்தில் அந்த கெசட் இன்று வரைக்கும் இருக்குது இது தொடர்பாக நாங்கள் உள்ளகத்தில் பல போராட்டங்களை நடத்தி ஜனாதிபதியினுடைய செயலகத்துக்கு முன்னாகவும் நாங்கள் ஏழாம் மாதம் பதினைஞ்சாம் தியதி நாங்கள் ஒரு பெரிய கவனிப்பை முன்னெடுத்தோம் அதனுடைய விளைவாக எங்களுடைய ஜனாதிபதி செயலகத்துக்கு எங்கள் அஞ்சு பேரை கூட்டிக் கொண்டு போயிருந்தார்கள் காணி விடுவிப்பு சம்பந்தமாக கலந்துரையாடுவதற்கு நாங்கள் அன்றைக்கு எங்கள்ட்ட மனுக்களை கொடுத்துட்டு வந்தோம் எங்களோட காணியை உடனே எங்கள்ட்ட தாருங்கள் இன்று வரைக்கும் அந்த மனுவுக்கான எந்த எந்தும் இல்லை ஆனால் ஜனாதிபதியினுடைய செயர்திட்டங்களை அரச பதினான்கு நாட்கள் அரச வேலை நாட்களில் பதினான்கு நாட்களுக்குள் நீங்கள் கொடுக்கும் அறிக்கைக்கான பதில் கிடைக்கும் என்று இன்று வரை இருபத்தி ஒரு நாளை கடந்திருக்கிறது ஆனால் எங்களுக்கு எந்த ரிப்ளையும் இல்லை அதே போல எங்களுடைய காணி தொடர்பாக மாவட்ட செயலகத்தை சந்தித்தோம் அவர்களுடன் கலந்துரையாடும் போது மாவட்ட செயலாளம் கேட்டேன் இதுவரை வழிவடக்கில் எத்தனை ஏக்கர் காணி விட இருக்கின்றும் அவர் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர் காணி இதுவரைக்கும் விட இருக்க என்று சொன்னார் நான் இது சம்பந்தமாக தெல்லிப்பில் டிஎஸ் டிவிஷனுக்கு நான் போட்டுள்ளேன் ஆர்டிஏ உண்மையில் வழிவடக்கில் எத்தனை ஏக்கர் காணி விடுதலை செய்ய வேணும் என்று சொல்லி அவர்கள் எங்களுக்கு தந்த இதன்படி ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி எட்டு ஏக்கர் அப்போ ரெண்டு பேருக்கும் இடையில முரண்பாடு பெரிய ஒரு முரண்பாடு ரெண்டாயிரத்தி எண்ணூறுத்த பிரதேச செயலாளர் மாவட்ட செயலாளர் ஜிஏ சொல்கிறார் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டு இதுக்கு இடையில் முந்நூறு ஏக்கர் காணி தகவல் இல்லை அப்போ நான் சொன்னேன் இது ரெண்டும் தவறானது ஏனென்று சொன்னால் இன்று வரைக்கும் சட்ட ஆளுகைக்கு கெசட் இருக்கிறது கெசட் எடுக்கிறாங்க சட்ட ஆளுகைக்கு இன்று வரைக்கும் அந்த கெசட் அடங்கலாம் அந்த கெசட் இன்று வரைக்கும் சொல்கிறது சட்ட ஆளுகைக்கு எங்களுடைய எதிர ஆறாயிரத்தி முந்நூற்றி பதினேழு ஏக்கர் காணி என்னும் விட வேணுமெண்ட் ஆனால் இவர் பிரதேச செயலாளர் ஒன்றை சொல்கிறார் மாவட்ட செயலாளர் ஒன்றை சொல் இவர்கள் வெளிநாட்டில் இருந்து வர ராஜதந்திரிகளுக்கு சொல்லுகிற தகவல்கள் மட்டும் தவறானது ஏனென்றால் சட்ட ஆளுகைக்கு எவ்வளவு காணி இருக்கோ அவ்வளோதை சொல்ல வேணும் அதே போல் ரெண்டாவது விஷயம் நாங்கள் எடுத்துற சமிலங்க மனித உரிமை ஆணைக்குழுக்கும் சர்வதேச திணைக்களங்களுக்கும் என்னென்று சொன்னால் இன்று வரைக்கும் நீங்கள் தேசிய பாதுகாப்புக்கு இலங்கை அரசாங்கம் காணி எடுக்கலாம் அபிவிருத்திக்கு எடுக்கலாம் ஆனால் அதுக்கு சட்ட ஒழுங்கு இருக்கிறது ஆனால் இங்கே பயன்படுத்தப்பட்ட சட்ட ஒழுங்குகள் அத்தனையும் பிழையான விஷயம் ஏனென்றால் ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து இன்று வரைக்கும் நீங்கள் எடுக்கப்பட்ட காணிக்கு எவருக்கும் இழப்பீடு கொடுக்கவில்லை நீங்கள் இன்று வரைக்கும் விவசாயம் செய்கிறீர்கள் இராணுவங்கள் சீருடைகளோட அப்போ நீங்கள் விவசாயம் இன்றைக்கு சுத்தம் முடிஞ்சு பதினாறு வருடம் நீங்கள் விவசாயம் செய்வீர்களாக இருந்தால் அவர்களுடைய நிலத்தில் அவர்களுக்கான இழப்பீடு கொடுக்கணும் நீங்கள் விவசாயம் செய்கிறீர்கள் வர்த்தக நடவடிக்கை செய்கிறீர்கள் ஹோட்டல் நடத்துகிறீர்கள் பெட்டிக்கடை நடத்துகிறீர்கள் சலூன் நடத்துறீங்க யாருடைய காணி யார் இங்கே இருக்கிற தனி மக்களுடைய காணி இலங்கையிலே வடகிழக்கிலே இருக்கிற இதிலே வித்தியாசமானது யாழ் மாவட்டம் அதிகமான காணிகள் தனி தனிநபர்களுடைய சொந்த உறுதி காணிகள் அவர்களுக்கென்று தனி சட்டமே இருக்கின்றது தேசவளமை சட்டம் இவ்வாறான ஒரு செழிப்பு மிக்க அவர்களுக்கு ஒரு பின்னணியை கொண்டவருடைய காணிகளை நீங்கள் விவசாயம் செய்யும் போது அவர்கள் பசியில் இன்று வெளியில் இருக்கிறார்கள் ஆகவே இது தொடர்பாக இலங்கை மனித உரிமை ஆணை பல கேள்விகளை முன்வைத்தோம் இன்று வரை பதினாறு வருடம் யுத்தம் முடிந்தும் இவர்களுடைய காணியை இந்த சட்ட ரீதியற்ற முறையில் கெசட் பண்ணப்பட்டிருக்கு இவர்களுக்கு இழப்பீடு கொடுக்கப்படையில் இவர்களோட ஒப்பந்தம் செய்யப்படையில் ஆனால் இந்த காணியை நீங்கள் வந்து வைத்திருக்கிறது தொடர்பாக அடிப்படை மனித உரிமை மீறல் தொடர்பாக நீங்கள் இது தொடர்பாக அரசுக்கோ அல்லது பாதுகாப்பு அமைச்சுக்கோ இந்த பரிந்துரைகளாவது செய்திருக்கிறீர்களா இல்லை அப்படி என்றால் ஏன் செய்யப்படையில் என்றால் உங்களுக்கு தெரியும் பிடிஏல இருக்கிற சில சரத்துக்கள் வந்து சர்வதேச சட்ட நியமங்களுக்கு பிள்ளையானது என்று சொல்லி இலங்கை மனித உரிமை ஆணை குழுவால் ஒரு இண்டிபெண்ட் அரு இன்டிபெண்ட் அதாவது சுய சுயமான ஒரு அறிக்கையை ஒன்று வெளியிட்டவர்கள் அதாவது சில சரத்துக்கள் வந்து மனித உரிமைகள் உள்வாங்கப்பட்டு அது அந்த பிடிஏ நாங்கள் வேணாம் என்று சொல்கிறோம் அது வேறு விஷயம் அதில் இல்லை என்பதை அவர்கள் சொல்லியிருந்தார் அதே போல் நான் சொன்னேன் வடகிழக்கில் பல இடங்களில் இன்றும் இராணுவங்கள் விவசாயம் செய்து வர்த்தகம் செய்து சலூன் நடத்துது பல்வேறு உற்பத்திகளை செய்கிறார்கள் இவர்கள் தொடர்பாக சட்ட ரீதியற்றது என்று சொல்லி அல்லது இவர்கள் பிழையான ஒரு விஷயம் இது வந்து இலங்கை சட்டத்துக்கு முரணானது என்று சொல்லி நீங்கள் ஊடக அறிக்கை ஒன்று அல்லது பொது அறிக்கையை ஒன்று வெளியிட முடியுமாண்டு இது தொடர்பாக தாங்கள் ஆறாயிரம் என்று சொல்கிறார்கள் ஆனால் கட்டாயம் செய்ய என்றால் இது அடிப்படை மனித உரிமை மீறல் அதே போல் நாங்கள் பல்வேறு கேள்விகளை தொடுத்தோம் ஒரு ச இந்த அரச அதிகாரிகள் அல்லது இராணுவ அதிகாரிகள் அல்லது அங்கே இருக்க சிப்பாய்கள் விவசாய நடவடிக்கைகளை என்றால் இலங்கை மக்களுடைய வரிப்பணத்தில் திரைசேரி சம்பளம் வழங்குகின்றது அப்படி என்றால் அந்த சம்பளத்தை பெற்றுக்கொண்டு எப்படி இவர்கள் மக்களுடைய காணியை அடாத்தாக பிடித்து விவசாயம் செய்ய முடியும் அப்படி என்றால் இவர்களுடைய வருமானம் தேசிய வருமானத்தில் எப்படி உள்வாங்கப்படுகிறது எங்களுக்கு அதில் விளக்கம் தெரியவில்லை அது தெளிவுபடுத்த வேண்டும் என்றால் நீங்கள் நாங்கள் மக்களுடைய வரிப்பணத்துல நீங்கள் சம்பளம் எடுக்கிறீர்கள் அதே நேரத்தில் நீங்கள் விவசாயம் அல்லது வர்த்தக நடவடிக்கையில் ஈடுபடுறீர்கள் அப்படி என்றால் இதர வருமானம் எங்கே போகிறது தேசிய வருமானத்தினுடைய பங்களிப்புகளில் இதுவும் காட்டப்படுகிறதாண்ட பல கேள்விகளை நாங்கள் முன்வைற்றோம் அதே நேரத்தில் இந்த உண்மையான இந்த காணி தொடர்பான இன்றைக்கு சில தகவல்கள் சொல்லப்படுற தகவல்கள் அரசு அதிகாரிகளால் உண்மைக்கு புறம்பான இருக்கிறதாண்டதை தெளிவுபடுத்துகிறோம் அதே இல்லை அதே போல் எங்களுடைய வலி தற்போது அந்த பாதை பலாலி பாதை பலாலி பாதை விடு விடுவிக்கப்பட்டிருக்கிறதாக சில ராஜதந்திரிகள் எங்களுக்கு கா காண்பித்தார்கள் நான் சொன்னேன் இந்த பாதை எப்படி விடுவிக்கப்பட்டுன்றது பாருங்கள் காலையில் ஆறு மணியிலேருந்து இடது ஏழு மணி வரைக்கும் நடந்து போக முடியாது சைக்கிளில் போக முடியாது வாகனங்கள் நேராக இங்கிருந்து வழி அந்த தொங்கல் போய் முடியும் இது வந்து உண்மையான விடுதலையா அடக்குமுறையின் விடுதலையாக இலங்கை மனித உரிமை ஆணைக்குழுவிடமும் ராஜதந்திரிகளிடம் முன்வைத்த கேள்வி இது விடுதலை அல்ல அந்த பாதை முழுமையாக துறந்தால் ஒரு பிரெட்ஜை எப்போதும் இருபத்தி நாலு மனத்தியாலும் அவர்களுக்கு போவதற்கும் வருவதற்கும் தங்கு தடையின்றி அவர்கள் பணியை செய்வதற்கும் முழு உரிமை இருக்க வேண்டும் அந்த பாதை அப்போ நான் சொன்னேன் இது சர்வதேசத்தையும் ஏனைய ராஜதந்திரிகளையும் மேபாற்றுவதற்கான விடயமாக இது அமையலாம் ஆகவே உங்களுடைய மனிதாபிமான ரீதியாக நீங்கள் இலங்கையோட கொண்ட ராஜதந்திர உறவின் நிமித்தம் இந்த மக்களுடைய இது வழிகாமல் வடக்கும் மக்களுடைய காணி பிரச்சனையை மட்டுமல்ல பல இடங்களில் இன்றைக்கு முள்ளத்தீவில் இருக்குது எங்களோட முள்ளு மன்னாரில் இருக்குது அதே போல் பல்வேறு இடங்கள்லேயும் இந்த காணியை நீங்கள் அபகரித்து வைத்திருக்கிறீர்கள் விவசாய நடவடிக்கைகள் போன்ற பல்வேறு விடயங்களை சொல்கிறீர்கள் தொடர்பாக ஒரு பூரண தெளிவுபடுத்தலை எங்களால் முடிந்த அளவு அங்கு நாங்கள் சமர்ப்பித்திருந்தோம் அதை அவர்கள் மிகவும் ஆவலாகவும் மிகவும் நிதானமாகவும் மிகவும் அமைதியாகவும் எங்களுடைய தகவலை உள்வாங்கியிருந்தார்கள் இதை நாங்கள் எங்களுக்கு அது ஒரு எதிர்காலத்தில் அல்லது தொடர்ச்சியான ஒரு வெட்டிக்கான ஒரு முதற் படிகளாக நாங்கள் உள்ளக பொறிமுறை தவறியதன் நிமித்தம் நாங்கள் சர்வதேச பொறிமுறையை நாங்கள் நாட வேண்டிய ஒரு நிலைக்கு நாங்கள் முன்வைத்தோம் அதே போல் எங்களுடைய ஜனாதிபதி மேதகு ஜனாதிபதி அவர்களுக்கும் நாங்கள் சொல்றோம் மேதகு ஜனாதிபதி அவர்களே புதிய மாற்றத்தை ஜனநாயகத்தை நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதற்காக உறுதியளித்து மக்கள் ஆணையை பெற்று ஆட்சிக்கு வந்த தாங்களின் அரசானது தனது உறுதிமொழிகளை காக்க வேண்டும் என தங்களை வலியுறுத்துகிறோம் இந்த நேரத்தில் ஏனென்று சொன்னால் மக்கள் ஆட்சி மக்களால் பல்வேறு விடயங்களை நீங்கள் முன்வைத்தீர்கள் ஆனால் இதுவரைக்கும் அந்த மக்களுடைய நீதி விடயத்தில் பல்வேறு தோத்தவர்களாக நாங்கள் காணப்படுகின்றோம் ஆகவே இந்த நேரத்தில் உங்களுடைய மேலான கவனத்தை நாங்கள் இந்த காணி விடுவிப்பில் செலுத்தப்பட வேணும் என்றதை வலியுறுத்தி நாங்கள் இந்த வழிவடக்கு காணி உரிமையாளர்களாக இந்த இடத்துல உடல் சந்திப்பை முன்வைக்கிறோம் நன்றி கட்டாயம் ജനാധിപതി നേരെയാ കഴിച്ച ജനാധിപതി ஜனாதிபதியினுடைய செயலகத்தினுடைய மக்கள் தொடரத்துக்கு நாங்கள் போயிருந்தோம் அதில் வந்து நாங்கள் ஏழாம் மாதம் பதினைஞ்சாம் தேதி அங்கே போன நேரம் நாங்கள் அஞ்சு பேர் போயிருந்தோம் ரெண்டு மணி காலத்துக்கிட்ட அவர்கள் எங்களை வச்சு தகவல்களை அல்லது யாழ்ப்பாணம் எங்கே இருக்கிறது வழிவடக்கு எங்கே இருக்கிறது என்று போன்ற புதினமான கேள்விகளுக்கு கேட்ட மாதிரி நாங்கள் உணர்ந்தோம் நாங்கள் சொன்னோம் இப்படியான இடத்துல நாங்கள் முப்பத்தஞ்சு வருஷமாக இதை தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம் அதனுடைய வெற்றியின் அல்லது அதனுடைய தொடர்ச்சியான தோல்வி நிமித்தம் இன்றைக்கு கூட மாளிகை முன்னுக்கு வந்திருக்கிறோம் இந்த காணி விடுவிப்பு இந்த ஜனாதிபதி செய்வதாக தாங்க பல முறை யாழ்ப்பாணத்துக்கு வந்து தண்ட வாக்குமூலங்களை விரைவில் வந்து இது தொடர்பாக உரியவர்களுடன் கலந்து ஆலோசித்து நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் என்று சொல்லி சொல்லியிருக்கிறார் ஆகவே அதன் நிமித்தம் தான் இந்த அருகே இந்த எங்களுடைய மகஜீடு உங்களுக்கு குழந்தை வந்திருக்கிறோம் என்றதை நாங்கள் தெரியப்படுத்தினோம் அவர் சொன்னவர் இது தொடர்பாக பாதுகாப்பு அமைச்சோட விரைவாக கூட்டி நாங்கள் கலந்துரையாடி அதனை விடுதலை செய்ய நாங்கள் சொன்ன இதைத்தான் கடந்த அரசுகளும் செல்லிக் கொண்டிருக்குது நீங்கள் வந்தும் இன்றைக்கு ஒம்பது மாதங்களுக்கு மேலே ஆகுது நீங்களும் எப்போ கூட்ட போகிறீங்க எப்போ கதைக்க போகிறீங்க ஒரு தியதியும் ஒரு டேட்டையும் சொல்லுங்கள் நாங்கள் அது இந்த இதை எதிர்பார்த்துருக்கோம் இன்று வரைக்கும் அந்த தியதியும் இல்லை வித டேட்டும் இல்லை கூட்டி கலந்துரையாடுதலாக நாங்கள் ஊடகங்களை காண் காணவும் இல்லை அப்போ இது ஒரு எங்களை ஏமாற்றுற ஒரு விஷயமாக தான் நாங்கள் இதில் அதிலையும் பார்க்கணும் என்றால் நாங்கள் கொடுத்த தகவலுக்கு இன்னும் பதி இருபத்தோரு நாள் கடந்தும் ஒரு ரிப்ளையும் இல்லையே செப்டம்பர் முதலாம் தேதி ஜனாதிபதி யாழ்ப்பாணம் கோரிக்கையாக செப்டம்பர் தேதி வந்தால் எங்கள்ட கோரிக்கை ஜனாதிபதிய காரியாலயத்தினுடைய வாசலையும் நாங்கள் வச்சிருக்கிறோம் அதே போல அவர் வந்தால் தேவையான கோரிக்கையை விட இங்கே மாவட்ட செயலகங்களில் எங்கள்ட கோரிக்கை குவிந்து கிடக்கிறது பிரதேச செயலங்களில் இருக்குது ஆளுநர செயலங்களில் கொடுத்துருக்கிறோம் அப்போ அவருக்கு வடிவாக தெரியும் ஊடகங்கள் அதிகமாக பேசும் பொருளாக இருக்குது வழிவடக்கும் மக்களுடைய காணி தொடர்பாக அவருக்கு வடிவாக தெரியும் அதற்கான பல புலனாய்வுகள் இருக்கிறார்கள் அதற்கான பல அவர்களுடைய தகவலை சொல்லக்கூடிய செயலாளர் இருக்கிறார்கள் ஆகவே அவருக்கான அந்த தகவல் பூரணமாக இருக்கிறது ஆகவே வழிவடக்கு மேலதிகமாக நாங்கள் எங்களுடைய தகவலை வழங்க வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் இன்னும் அவருக்கு எத்தனை மகரும் கொடுக்குறோம் எங்களுடைய காணியை விடுதலை செய்ய சொல்லி

ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு முன்னே ஆட்சியிலும் சரி இப்போ இருக்கிற ஆட்சியிலும் சரி நான் கடிதம் மூலம் ஆரம்பிச்சிருக்கிறேன் இந்த வர்த்தகமானியை ரத்து செய்ய சொல்லி அது சம்மந்தமாக இண்டைக்கு கேட்குறேன் மூன்று மாதத்துக்கு முன்னுக்கு நான் கடிதம் கொடுத்துறேன் இண்டைக்கு ஏற்கிறேன் அது சம்மந்தமாக இங்கே ஆரம்பிச்சிருக்குறீங்களா அப்படியான ஒரு இருக்குது அப்போ நான் உடனே என்னுடைய பையில கொண்டே அவர்கிட்ட கொடுத்துறேன் இந்த கடிதம் உங்களுக்கு தந்திருக்கேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கொடுத்த கடிதம் அதில் ஒப்பி வந்துடும் உங்களுக்கு நேரடியாக சந்தித்து நான் கொண்டு வந்து வந்திருக்கேன் இதுக்கு முடிவு நீங்க தான் சொல்லுவோம் டாக்டர் பவானந்தாய் ரெண்டு பேரும் அதில் பங்கு பெற்றிட்டு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறார்கள் இந்த இடத்துல நாங்கள் கடந்த அஞ்சாம் மாதம் மே மாதம் இருபத்தொராந்தேதி அஞ்சு நாள் போராட்ட ஒன்றும் டீல முன்னெடுத்தினாங்க அந்த போராட்டத்துக்கு முதல் நாள் தெலுப்பில் டிஎஸ்ஆல எங்களுக்கு ஒரு அலை கொண்டு வந்தது அந்த நேரத்தில் அவ வெளிப்படுத்தின ஒரு விஷயம் பாதுகாப்பு அமைச்சிடம் இருந்து எங்களுக்கு ஒரு லெட்டர் வந்திருக்கு அந்த லெட்டரில் இருந்த விஷயத்தை எங்களுக்கு பயிர்ந்தவா அது என்னெண்டா இந்த ஆறாயிரத்தி முந்நூற்றி பதினேழு ஏக்கர் காணியில் இப்போ வரைக்கும் விடுபட்டு இருக்கிற காணியை வந்து அந்த வர்த்தக மாணியிலேருந்து நீக்கிறதாகும் அதோடு விடுவிக்கப்படாத காணியை வந்து விடுவிக்கிற சம்மந்தமாக ஒரு குழு ஒன்றை ஏற்பாடு செய்து அது சம்மந்தமான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட போகுது அது சம்மந்தமாக இப்போ நீங்கள் போராட்டம் செய்ய போகிறீங்க அப்போ அது சம்பந்தமான ஒரு தகவலை உங்களுக்கு தாரம் என்று சொல்லியிருந்தவா ஆனால் இன்றைய தினம் தெலுப்பில டிஎஸ் வந்து ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து ஆலோசிக்கப் இந்த காணி விடுப்பு சம்பந்தமான பிரச்சனை எழுந்தவுடனே அதுக்கு வந்து தெலுப்பில டிஎஸ்ஆல வந்து பதில் கூறப்பட்டது இது சம்மந்தமாக பாதுகாப்பு அமைச்சிடம் இருந்து லெட்டர் வந்திருந்தது அதில் வந்து ஆறாயிரத்தி முந்நூற்றி பதினாலு ஏக்கர் காணியில் விடுபட்ட பகுதி போக விடுபட்ட பகுதியை வர்த்தகமானிலேருந்து நீக்கிறதாகவும் மிச்ச பகுதியை திருப்பி கெசட் பண்ணுறதாகவும் தகவலை சொல்லியிருந்தேன் எங்களுக்கு வந்து ரெண்டு மாதத்துக்கு முதல் சொன்ன தகவல் வந்து மிச்ச இடத்துக்கு வந்து அவையில் அதுக்குரிய குழு அது சம்பந்தமான நடவடிக்கைகளை என்ற ஒரு விஷயத்தை சொன்னவே இன்றைக்கு அந்த இடத்துல ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் சொல்லப்படுது மா முற்றுமுதாமல் முதமானது அதால் இப்போ நாங்கள் எங்கே மக்கள் சார்பில் அதாவது வழிவடக்கு மக்கள் இன்றை இன்று வரைக்கும் அந்த மிச்சம் இருக்கிற ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி எட்டு ஏக்கரில் மூவாயிரத்துக்கும் மூவாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இருக்கு அந்த அவ்வளவு பெற்ற ஒரு பிரதிப்பாக நாங்கள் சொல்ல வர்ற விஷயம் என்னென்னா எங்களுக்காக கதைக்கிறதுக்கு வந்து அடிமட்ட அரசு அதிகாரிகளில் இருந்து தெளிவுல டிஎஸில இருந்து மாவட்ட செயலாளர் ஆளுநர் அமைச்சர் உரிய பதவியில் இருக்கிற மேர் பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாருக்குமே வந்து முழுமையான ஆதரவு வந்து மக்களுக்கு இல்லை இந்த இடத்துல நாங்கள் மக்கள் தனியாக தான் போராடி கொண்டிருக்கோம் அரசர் சார்பற்ற சில நிறுவனங்கள்ட்ட உதவியோட ஒரு ஒரு கஷ்டத்துக்கு மத்தியில் எதான் நிற்கிறோம் ஏன்டா இது இந்த விளக்கம் வந்து என்னென்னா நாங்கள் போராட வேண்டிய ஒரு கட்டாயத்துக்காக தள்ளப்படுறோம் அரசின் அந்த இயந்திரத்துக்காலேயே நாங்கள் மறைமுகமாக ஒரு போராட்டத்துக்கு தள்ளப்படுறோம் அதுன்ற ஒரு வெளிப்பாடாக இவை மீண்டும் எங்களை போராட்டம் செய்யத்தான் தூண்டி தூண்டி வைக்கிறேன் இப்போ அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எங்கள் ஒரு ஜனநாயக நாட்டில் ஒரு ஜனநாயக உயர்ந்தபட்சமே ஜனநாயக ரீதியிலான போராட்டம் தான் அதுக்கு மேலே போனால் அது பயங்கரவாதம் நாங்கள் அதை விரும்ப இல்லை அப்போ மீண்டும் இதே அரசாங்கமும் இதே பிள்ளையத்தான் திருப்பி செய்யப்போதா எங்களை எங்கள உரிமையை தந்து எங்களை வாழ விட போதா இல்லைண்டா திருப்பியும் போராட்டங்கள் பிரச்சனைகள் வன்முறைகள் என்று சொல்லி எங்களை திருப்பியும் அதே அதே பகுதிக்கு தள்ள போதான்றது ஒரு பெரிய ஒரு கேள்வியாக இருக்குது இந்த இடத்துல அவை பதில் சொல்ல வேண்டிய ஒரு கடமைப்பாடு இருக்கு இல்லை யாருமே எங்களுக்கு சார்பான ஏன்டா ஒரு தெளிப்புல பிரதேச செயலத்திலேருந்து எங்களுக்கு தெரிய வேண்டிய ஒரு தகவலை மறபடுதேக்க என்ன விஷயம் அவையிலும் சேர்ந்து தானே இந்த காணியை அரசாங்கத்தை கொடுக்கணும் நாங்கள் முழுமையாக ஏற்றுக்கொள்வோம் அரசிண்ட எந்த ஒரு வளர்ச்சிக்கும் நாட்டின் வளர்ச்சிக்கும் அரசால் எந்த ஒரு காணியும் கைப்பற்ற முடியும் ஆனால் அதுக்கன்று சில நிபந்தனை இருக்குது சார் முன்ன சொன்னது போல் அதுக்குரிய ஒரு வரையறை இருக்குது அது இங்கே பின்பற்றப்பட்டதா இல்லை எங்கடா அடிப்படை மனித உரிமை நீங்கள் காலம் தாழ்த்தி கொண்டு போகிறீங்க இன்றைக்கு ஒரு கூட்டத்தில் நாங்கள் கதைக்கிறோம் அடுத்த கூட்டத்தில் உங்களுக்கு பதில் சொல்கிறோம் அடுத்த கூட்டத்துக்கு போனால் சொல்லப்படும் அடுத்த கூட்டம் நாங்கள் முப்பத்தஞ்சு வருஷமாக இந்த அம்மா அப்பாவிலிருந்து இப்போ பிள்ளைகள் நாங்கள் வந்துடுவோம் எங்கட உள்ளே இந்த பிரச்சனைக்காக குரல் கொடுக்குமா அப்ப பிரதானமா அரச அதாவது நான் குற்றஞ்சாற்றலை வந்து ஜனாதிபதி முதல் அடிமட்ட அரச ஊழியர் வரைக்கும் சொல்றேன் அவ என்ற நோக்கம் வந்து காலந்தா்த்தது கூட நஷ்டங்களும் வழங்காம இல்லையண்டா காணியையும் வழங்காம அந்த முழுமையான காணியா ஆக்கிரமிக்கிற ஒரு நோக்கத்துல மட்டும்தான் இந்த செயற்பாடு நடந்து கொண்டிருக்கின்ற பிரதானமா இதுல நான் முன்வைக்கிறேன் அது வந்து இந்த அரசாங்கம் வந்து எடுக்கிற நடவடிக்கைகள் இருக்குது நாங்கள் ஜனநாயக முறையில் தான் வரைக்கும் முன்னெடுத்து கொண்டிருக்கோம் இனியும் அப்படித்தான் இருப்போம் அது வந்து அவேல் தர்ற தீர்வுகள் நடப்பில் ஏன்டா எங்களுக்கு மூவாயிரத்து ஐநூறு குடும்பம்ன்றது சும்மா இல்லை நாங்கள் இங்கே அப்படி ஒரு போராட்டம் செய்யணும்னு இல்லாத ஜாழ்ப்பாண கச்சேரினுச்சா கச்சேரியை முடங்குற அளவுக்கு எங்களால் மக்கள் வருகிறேன் ஏன் அவ்வளோ மக்கள் என்ன பிரச்சனைக்கு இருக்கீங்க முப்பத்தஞ்சு வருஷமாக இந்த பிரச்சனையில் மீளாமி இருக்கிற மக்கள் கிளர்ச்சி கொண்டு வலுமின்னா அதை இந்த அரசாங்கம் தாங்குமாண்டது என்னுடைய கேள்வி அதை விரும்புகிறனே மறைமுகமாக எங்களை வந்து அவே அதுக்கு தான் தள்ளுறீங்க நாங்கள் செய்ய விருப்பம் இல்லை அவேல் எங்களுக்கு பதில் தராட்டி வேற அது என்ன வழியேண்ட தெரியல அது அடுத்தகட்டமாக பார்க்கணும் இப்போ இந்த காணி பிரச்சனை வந்து கணவருஷமாக போய்கிட்டு இருக்காங்க சொல்கிறீங்க அவர் வந்து இதுக்கு என்ன முடிவு சொல்கிறது அவரோட கதை கையில் அவருடைய பிரத்யேக செயலாளரோட கதைச்சிருக்கிறோம் பிரத்யேக செயலாளர்கிட்ட ஆவணம் கொடுத்துருக்கிறோம் அந்த பதிலுக்காக காத்திருக்கிறோம் இதுவரைக்கும் கொடுத்து இருபத்தொரு நாளாக போயிட்டு அரச வேலை நாட்கள் தகவலும் இதுவரைக்கும் ஜனாதிபதி செயலகத்திட்ட இருந்து வர இல்லைன்றது தான் நாங்கள் இதில் தெளிவுபடுத்துகிறோம் அவளை எதிர்பார்க்குறோம் சரியான நல்ல செய்தி வருமென்றும் அதோட தெளிவிப்பட ஒழுங்கு நம்ப குழு கூட்டத்தில் இன்றைக்கு நான் பிரதான முந்தச்ச விஷயம் இதுதான் நீங்கள் கேட்ட கேள்வி தான் நாங்கள் கேட்டோம் அதாவது இங்கே இருக்கிற டிஎஸ்ஓ ஜிஏ ஆளுநரோ அமைச்சரோ எம்பி மாதிரோ எங்களுக்கு இந்த தீவை தர முடியாது வந்து ஜனாதிபதி பாராளுமன்றத்தில் இது சம்பந்தமான முடிவெடுத்து தான் செய்யணும் அது பிரதானமான முடிவு வந்து ஜனாதிபதி கையில் இருக்குது அப்போ நாங்கள் கேட்ட நாங்கள் இந்த ச இந்த பிரச்சனை சம்பந்தமாக வந்து நீங்கள் முடிவெடுக்கல ஆனால் எங்களுக்கு வந்து ஒரு விஷயத்தை நீங்கள் செய்து தரலாம் பாதுகாப்பு அமைச்சரும் ஜனாதிபதி ஜன நாட்டின் பிரதான ஜனாதிபதியும் அவர் அப்போ அவரை சந்திக்கிறது அதாவது இந்த வழிவடக்கு மக்கள் சார்பாக மூவாயிரத்து ஐநூறு குடும்பங்கள்ட சார்பாக குடும்பங்கள் சார்பாக கதைக்கிறதுக்கு ஜனாதிபதியை சந்தி அதாவது மக்கள் இந்த வலிவடக்கு மக்கள்கிட்ட பிரதிநிதிகள் ஜனாதிபதியை சந்திக்கிறவுக்கு ஒரு ஏற்பாட்டை ஏற்படுத்தி தரணும் என்று ஒருங்கிணைப்பு குழுவில் அதாவது மா மாதி செயல ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் இந்த கோரிக்கையை முன் வச்சு அதுக்குரிய பதில் அவையில் செய்து தரணும் என்று தான் எதிர்ப்பாங்க அடுத்த கூட்டத்தில் என்ன மாதிரி அது அது சம்பந்தமாக நாங்கள் கேட்டபோது ஒரு ஆள் எழும்பி இடக்கு மடக்காக ஒரு கேள்வி என்று கேட்டால் நீங்கள் அப்படி அது சம்மந்தமாக எந்த ஒரு முடிவும் செய்யாட்டி அடுத்த முறை கூட்டத்தையே நடக்க விடாம மறைப்போம் என்று அதை நாங்கள் விரும்பி ஏண்டா ஒரு காரியாலயம் முழுமையாக இயங்கணும்ன்றது அதுக்கு நிறைய பிரச்சனைகள் எங்களோட ஒரு பிரச்சனைக்காக அதை மூடுறது ஆனால் அதுக்குரிய பதில் நாங்கள் கேட்டிருக்கோம் அது சம்பந்தமான தகவல் தர வேண்டியது அவை ஏன்டா ஆளுங்கட்சியில் இருக்கிறவர் தான் டாக்டர் பவானந்த ஆசர் பாகர் அது சம்பந்தமாக இலகுவா ஒரு முடிவுகளுக்கு தரலாம் ஏன் இது இது வந்து இங்கே இருக்கிற யாராலுமே தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனை நன்றி